உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு ஒருவேளை உணவு சேவை என்ற திட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் கோவை வடக்கு மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொன்னூற்றி இரண்டாவது டிவிஷன் பகுதியில் கட்டிடத் தொழிலாளர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக அரசியலில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவக்கிய நடிகர் விஜய் தனது அரசியல் பயணத்தை தீவிரப்படுத்தி வருகிறார். பல்வேறு நலத்திட்டங்களை வழங்க அறிவுறுத்தி வரும் அவர், உலக பட்டினி தினத்தையொட்டி தமிழகம் முழுவதும் உள்ள இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஒருவேளை மதிய உணவு வழங்க வேண்டி தனது ரசிகர்களுக்கு அன்பு கட்டளையிட்டிருந்தார். அதன்படி தளபதி வெற்றிக் கழகத்தின் தேசிய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆணைக்கிணங்க கோவை வடக்கு மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி தொன்னூற்றி இரண்டாவது டிவிஷன் சார்பாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை வடக்கு மாவட்ட தலைவர் சம்பத் அறிவுறுத்தலின் பேரில் சுகுணாபுரம் பகுதியில் நடைபெற்ற இதில் பைசல், இரும்புக்கடை ஹக்கீம் ஆகியோர் தலைமை தாங்கி அந்த பகுதியில் உள்ள கட்டிட தொழிலாளர்களுக்கு மதிய உணவினை வழங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், இண்டியன் உட்ஸ் கூப்புராஜ், வைத்தீஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முகமது அலி, ரமேஷ், செந்தில், கார்த்திக், குமார் உள்ளிட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.